அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தாயுமானவர் அவர் எழுதின ஒரு வந்து பாடலை வந்து பார்க்க போகிறோம். பொதுவாகவே என்ன சொல்கிறோம் அப்படின்னா, சித்தர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் எல்லாருக்குமே தெரிஞ்சது என்னென்னா, வளர்த்தோன்ன போகர் சொல்லுவாங்க, அகத்தியர் சொல்லுவாங்க, சட்டைமுனி நாயனார், சிவவாக்கியார், இது இப்படி தான் சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் வந்து இவங்களை தவிர்த்து நிறைய சித்தர்கள் வந்து இருக்கிறாங்க. ஆனாலும் இவங்க வந்து நிறையா பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, போகரை வந்து வழிபடுறது, அகத்தியரை வந்து வழிபடுறது, அவங்க நேரில் வருவாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. போகர் அகத்தியர்லாம் நேர்லலாம் வரவே மாட்டாங்க. ஏன் வரமாட்டாங்க அப்படின்னா, அவங்க முக்தி என்ற மோட்சத்தை அடைஞ்சவங்க, அதாவது பிறவி கடலை வந்து கடந்தவங்க. அவங்க எப்படி உயிரோட வருவாங்க? ஸோ அப்போ அவங்கள வந்து எதற்காக வழிபடணும் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு எண்ணத்தை நினைத்தாலோ அல்லது பேசினாலோ அது வந்து பிரபஞ்சத்தில் வந்து பதிஞ்சிரும். அதை வந்து களம், வான்காந்த களம், அதே மாதிரி காந்த களம், இப்படிலாம் சொல்கிறாங்க அந்த பிரபஞ்சத்துடைய களத்தை. ஸோ நம்ம அந்த காலத்தில் வந்து போகரும் சரி, அகத்தியரும் சரி, முனிவர்களும் சரி, சித்தர்களும் சரி, அவங்க எண்ணிய எண்ணங்கள், அவர்கள் வந்து பேசிய பேச்சுக்கள் ஆகிய அனைத்துமே வந்து அந்த பிரபஞ்ச காலத்தில் இருக்கும். ஸோ நம்ம போகரையோ அகத்தியரையோ வணங்கும்போது நம்மளுடைய எண்ணங்கள் அந்த நிலைக்கு வந்து குறுகிய நிலைக்கு வந்து செல்லும். அப்போ செல்லும் போது அந்த பிரபஞ்சத்திலேருந்து நம்ம தேவையானதை வந்து அவங்க விட்டு சென்ற அந்த உயர்ந்த பொக்கிஷங்களை வந்து அந்த பிரபஞ்ச காலத்துலேருந்து எடுக்கலாம். அது வந்து வாழ்க்கை உயர்வுக்கான விஷயங்களாக இருக்கலாம், ஆன்மீகத்தில் உயர்வதற்கான விஷயங்களாக இருக்கலாம். யாருக்கு என்ன தேவையோ அதனை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய நிலையில் வந்து பிரபஞ்சத்தில் இருக்கும். அதுக்கு தான் நம்ம வந்து போகரையும் அகத்தியரை வந்து வழிபடுறோம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, 18 சித்தர்கள் 18 சித்தர்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன 18 சித்தர்கள்? சித்தர்கள்னால் 18 பேர் தான் இருக்காங்க, கிடையவே கிடையாதா அப்படின்னா, இது வந்து இந்தியாவையும் தமிழ்நாட்டையும் நம்மளுடைய ஆன்மீகத்தையும் இழிவுபடுத்துறதுக்காக சொல்லப்பட்ட ஒரு சொல் வந்து 18 சித்தர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து ஆதி காலத்தில் பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கான சித்தர்கள் இந்தியா ஃபுல்லாக இருந்தாங்க. தமிழ்நாட்டை மட்டும் எடுத்துக்கொண்டாலே ஆயிரக்கணக்கான சித்தர்கள் வந்து இருப்பாங்க. எண்ணி அளவுக்கு வந்து யாரே இப்போ 18னா எண்ணக்கூடிய அளவில் வந்துடும். ஸோ ஒரு குறிப்பிட்ட நிலைக்குள்ளே தான் சித்தர்கள் இருந்தார்கள் அப்படின்றத வந்து சொல்கிறதன் மூலம் நம்மளுடைய இதை வந்து ஆன்மீகத்தை வந்து கொச்சப்படுத்திடலாம் அப்படின்றதுக்காக 18 சித்தர்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. நிறைய சித்தர்கள் வந்து இருந்தாங்க. சித்தர்கள் அப்படின்னா உயிரை உணர்ந்தவர்கள். உயிரை உணர்ந்து இறைவனுடன் இரண்டர கலந்து மோட்சம் என்ற முக்தியை யார் அடைகிறாங்களோ அவங்களாம் வந்து சித்தர்கள். அது மாதிரி நிறைய பேர் வந்து இந்தியாவிலும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி நிறையா பேர் இருந்தாங்க. அதை வந்து 18 சித்தர்கள்ன்றதுக்குள்ளே அடக்கக்கூடாது அவங்கள. 18 சித்தர்கள்ன்றது வந்து ஒரு தவறான வார்த்தை, ஒரு தவறான சொல். இப்போது 18 சித்தர்கள் அப்படின்னா 18 சித்தர்கள் கரெக்டாக ஒரே பேர் தானே இருக்கணும். ஒவ்வொருத்தர் 18 18 பேர் வந்து வேறுபட்ட நிலையில் வந்து பெயரை வந்து கொடுக்குறாங்க. ஸோ 18 சித்தர்கள் அப்படின்னு வந்து சொல்லக்கூடாது. ஸோ இப்போ என்ன அப்படின்னா, தாயுமானவர் வந்து ஒரு பாடல் பாடுறார். அந்த பாடு வந்து மிக முக்கியமான பாடல். அது வந்து மிக உயர்ந்த விஷயங்களை வந்து அந்த பாட்டில் வந்து இருக்கும். அர்த்தங்கள் வந்து மிக புனிதமானதுன்னு சொல்லலாம், உயர்ந்தவைகளும் சொல்லலாம். அது என்ன பாட்டு அப்படின்னா, அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்தது, தன்னொருள் வெளிக்குள்ளே அகிலாண்ட கோடியெல்லாம் தங்கும்படி கிச்சை வைத்து உயிருக்குயிராய் தழைத்தது, மன வாக்கினில் தட்டாமல் நின்றது, சமய கோடிகளெல்லாம் தம் தெய்வம் எம் தெய்வம் என்று எங்கும் தொடர்ந்தெதிர் வழக்கிடவும் நின்றது, எங்கனம் பெரு வழக்காய் யாதினும் வல்ல ஒரு சித்தாகி இன்பமாய் என்றைக்கும் உள்ளது, மேல் கங்குல் பகலற நின்ற எல்லை உள்ளது, கருத்திற்கிசைந்ததுவே கண்டனவெல்லாம் மோன உரு வெளியதாகவும் கருதி அஞ்சலி செய்குவாம். இதுதான் வந்து தாயுமானவர் எழுதிய ஒரு பாடல். இந்த பாடல் வந்து நிறைய அர்த்தங்களை வந்து இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு வேர்டு எடுத்து பார்த்தோன்னா, அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்த தெடு. கடவுள் வந்து இல்லாத இடமே கிடையாது. அவர் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கார். தூணிலும் இருக்கார், துரும்பிலும் இருக்கார். அவர் வந்து ஆனந்தமாக தான் இருக்கார். அவர் வந்து பரம்பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அசையும் போது தான் வந்து சக்தி உருவாகுது. எப்போ அசையுதோ அப்போ தான் கர்மா உருவாகுது. ஸோ ஆனந்தமான இறைவன் எல்லா இடத்துலையும் இருக்கிறார். நாம் அதனுடன் தொடர்பு கொண்டு போது அந்த இறைவன் நமக்கு வந்து அந்த ஆனந்தத்தை வந்து அளிப்பார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுதான் அந்த ஃபஸ்ட்டு லைன். தன்னொருள் வெளிக்குள்ளே அகிலாண்ட கோடியெல்லாம் தங்கும்படி கிச்சை வைத்து உயிருக்குயிராய் தலைத்தது. இது அடுத்த லைனில் வந்து அவர் வந்து சொல்கிறார். இப்போ வந்து பூமி எடுத்துக்கிட்டோம். பூமி வந்து எது சூரியனை சுற்றி சுற்றுது. சூரியனை சுற்றி 9 கிரகங்கள் சுற்றுது. இது வந்து என்ன ஆகுது அப்படின்னா 12 வீடு. அதுதான் பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரம். அதே மாதிரி இந்த பிரபஞ்சம் ஃபுல்லாக கோடானு கோடி நட்சத்திரங்கள் வந்து இருக்குது. சூரியன்கள் வந்து சுற்றுது. அப்படி சுற்றுறது வந்து எதை தாங்கி இருக்குது அப்படின்னா கடவுள்ன்று சொல்லக்கூடிய அந்த பரம்பொருளுக்குள்ளே தான் அனைத்துமே இருக்குது. அதை தான் தன்னருள் வெளிக்குள்ளே தனக்குள்ளே எல்லாத்தையும் வைத்திருக்கு. இதுதான் வந்து என்ன ஆகுதுன்னா பரம்பொருள். அது வந்து பரமாத்மா ஜீவாத்மாவாவது, இது ரெண்டும் சேர்ந்து பஞ்சபூதங்களாவது, ஒன்பதாவது மனுஷனாவது, உயிராகிறது. இதை தான் தன்னொருள் வெளிக்குள்ளே தன்னுக்குள்ளே வச்சிருக்காரு. அகிலாண்ட கோடியெல்லாம் தங்கும்படி கிச்சை வைத்து உயிருக்குயிராய் தழைத்தது இது அப்படின்னு வந்து அந்த வார்த்தையில் வந்து சொல்கிறார்.
அடுத்து வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மன வாக்கினில் தட்டாமல் நின்றது எது. மனம் அப்படின்னா மனசாலேயோ நம்ம வந்து இறைவனை வந்து உணரவும் முடியாது மனசால். அதே மாதிரி வார்த்தைகளால் வந்து கடவுள் எப்படி இருக்கிறார், அவர் இந்த நிலையில் இருக்கிறார், இப்படி இருக்கிறார், இந்த உருவத்தில் இருக்கிறார், அப்படி இருக்கார் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. அப்படி ஒருத்தர் வந்து கடவுள் இந்த நிலையில் இருக்கார், இப்படி இருக்கார் சொன்னாங்க அப்படின்னா அது வந்து தவறானது. அதை தான் என்ன சொல்கிறாங்கன்னா, கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டதிலர் அப்படின்னா கடவுளை எவன் ஒருத்தன் உண்மையாக உணர்றானோ அவன் வந்து கடவுளை பற்றி வந்து வார்த்தையில் அவனால் சொல்ல முடியாது. ஆனால் கடவுளை பற்றி ஒருத்தன் வார்த்தையில் சொல்கிறான் அப்படின்னா அவனை கடவுளை உணர்ந்தவனாக இருக்க மாட்டான் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இதுதான் கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, சமய கோடிகள் எல்லாம் தம் தெய்வம் எம் தெய்வம் என்று எங்கும் தொடர்ந்தெதிர் வழக்கிடவும் நின்றது. இந்த உலகம் எடுத்துக்கிட்டால் உலகத்தில் வந்து லட்சக்கணக்கான மதங்கள் இருக்குது, கோடிக்கணக்கான தெய்வங்கள் இருக்குது. இது எல்லாமே மதங்கள் ஒன்றுக்கு ஒன்று அச்சிக்கும். என்னென்னா, என் மதம் தான் உயர்ந்தது, உன் மதம் தான் உயர்ந்தது, என் மதம் தான் உண்மையான மதம், என் கடவுள் தான் உண்மையான கடவுள், உன் மதம் வந்து பொய்யான மதம், உன் கடவுள் பொய்யானதுன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுப்பாங்க. ஸோ இதை தான் அதில் வந்து சொல்ல வர்றார். பொதுவாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு மதம் என்ன பண்ணுது அப்படின்னா, எங்கள் மதம் தான் புனிதமானது, எங்கள் இதுதான், என் கடவுளை வந்து நீ கும்பிட்டீன்னா உனக்கு வந்து சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லி கூப்பிடுமே ஒழிய, என் மதத்துக்கு வா உனக்கு வந்து கஷ்டமே இருக்காதுன்னு சொல்லி எந்த மதமும் சொல்லாது. ஏன்னா வந்து எந்த மதத்துக்கு போனாலும் சரி, எந்த கடவுளும் கும்பிட்டாலும் சரி, கஷ்டன்றது வந்து இருக்கும். சரி, நம்ம வந்து அறியாமல் ஒரு மதத்துலேருந்து இன்னொரு மதத்துக்கு போயிட்டோம்னு வச்சுக்கோங்க. அந்த மதத்தில் போய் கடவுளை கும்பிடும் போது என்ன ஆகுது அப்படின்னா அப்பயும் கஷ்டம் வரும். அப்பயும் நம்ம அவங்க என்ன சொல்லுவாங்க, கடவுளை நோக்கி நீ வந்து கண்ணீர் சிந்தி கடவுளை வணங்கு, அப்படியே வந்து வேண்டினா கடவுள் உன் கஷ்டத்தை போக்குவார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் ஏற்கனவே பழைய மதத்திலே அதே கஷ்டப்பட்டு கடவுள்கிட்ட தான் சொல்லிக்கிறேன். அது செய்யலைன்னு தான் வேறு மதத்துக்கு போய் வேறு கடவுள்கிட்ட போகிறேன். அங்கேயும் வந்து கண்ணீர் விடு, கஷ்டம் வந்தால் கண்ணீர் விடு கடவுள்கிட்ட கேளுன்னா அதுக்கு பழைய மதத்திலே பழைய கடவுளே கும்பிட்டுட்டு போயிடலாமே. ஸோ இது வந்து ஒவ்வொரு மதமும் தன்னுடைய மதம் தான் உயர்ந்தது, தன்னுடைய கடவுள் தான் உயர்ந்தது அப்படின்னு சொல்லி மக்களை வந்து ஏமாற்றிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்குது அப்படின்றத வந்து அந்த வார்த்தையில் வந்து சொல்கிறார். அவங்க சொல்கிற சண்டை போடுறது எதுக்காக, எதை அவங்க குறிப்பிடுறாங்க அப்படின்றது வந்து சொல்கிறார். அடுத்த லைனில் என்னன்னா, எங்கனும் பெருவழக்காய் யாதினும் வல்ல ஒரு சித்தாகி இன்பமாய் என்றைக்கும் உள்ளது. ஏதாவது கடவுள் இருக்காரா? இது என்ன ஆயிடுது அப்படின்னா, இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடும்போது என்ன ஆயிடுதுன்னா, கடவுள் இருக்காரா இல்லையா, கடவுள் இருந்தாருன்னா அதை காட்டு, கடவுள் இல்லைன்னா வந்து இல்லைன்னு ஒத்துக்கோ அப்படின்னு. இதில் வந்து ரெண்டு பேர் பிரிஞ்சிருவாங்க. யாருன்னா ஆத்திகவாதி, நாத்திகவாதி. கடவுள் இருக்காருன்னு சொல்லி ஒரு கும்பல் வந்து கடவுள் இருக்காருன்னு சொல்லும். ஒரு கும்பல் வந்து கடவுள் இல்லைன்னு சொல்லும். கடவுள் இல்லைன்னு சொல்ல நீ கடவுளை காட்டு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கடவுள் இருக்கார் எவன் ஒருத்தன் வந்து நம்புகிறானோ அவனுக்கு வந்து கடவுள் எங்கே இருக்கார், அவரை அடையக்கூடிய வழி என்ன, அவரை அடையிறதுக்கு எதை பயன்படுத்தலாம்னு சொல்லலாம். அதில் வந்து தப்பே கிடையாது. ஏன்னா அவன் வந்து இருக்காருன்னு நம்புறவனுக்கு வந்து கடவுளே காட்டலாம். ஆனால் வந்து இல்லைன்னு சொல்றவன்ட்ட போய் நம்ம எவ்வளோ தான் கடவுளே கூட்டின்னு வந்து நிறுத்தினாலும் அவன் இல்லைன்னு தான் சொல்ல போகிறான். ஸோ அதனால் எந்த பயனும் இல்லை. இத்தகைய அவங்க வந்து சண்டை போட்டுட்டு இருக்கக்கூடிய அந்த கடவுளுன்றது எது அப்படின்றத வந்து அந்த இடத்துல அவர் வந்து நிறுத்துறார். அடுத்து மேல் கங்குல் பகலற நின்ற எல்லை உள்ளது. மேல் கங்குல் பகல்னா இரவு பகல், இது ரெண்டும் வந்து இல்லாதது. அதே மாதிரி இல்லாதது அப்படின்னா காலம் என்ற ஒன்று இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இயேசு கிறிஸ்து கிட்ட போய் எல்லாரும் கேட்குறாங்க, நீங்கள் வந்து பரலோக ராஜ்யம் பரலோக ராஜ்யம் சொல்கிறீங்களா, அதில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு வந்து சொல்லும் போது இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, அங்கு காலம் என்ற ஒன்று கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறார். ஸோ அந்த அவர் சொல்லக்கூடிய அந்த பரமபிதா, பரலோக ராஜ்யம் இதெல்லாம் வந்து ஒரு உயர்ந்த சொற்கள். அதை தான் வந்து இவர் தாயுமானவர் வந்து சொல்கிறார், இது கிடையாது, பகல் இரவு கிடையாது, அதில் அந்த இடத்துல காலம் என்ற ஒன்று கிடையாது. அது மட்டும் இல்லை, எல்லை உள்ளதுன்னு சொல்கிறாங்க. அப்போ எல்லை உள்ளது அப்படின்னா எல்லையற்ற ஒன்று வந்து உருவமற்று வரும்போது ஒரு எல்லை வந்துடுது. ஸோ அது உருவம் அற்றும் இருக்குது, உருவம் கொண்டதாகவும் இருக்குது, உருவமும் உருவமற்றும் சேர்ந்த ஒரு நிலையாகவும் இருக்கக்கூடியது. அது என்ன அப்படின்றத வந்து அவர் வந்து நிறுத்துறார். ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் அவர் வந்து கேள்விக்குறி போட்டு தாயுமானவர் வந்து நிறுத்துறார். அடுத்து வந்து கருத்திற்கிசைந்தது அதுவே. கருத்துன்னா உடனே வந்து என்னன்றது வந்து குழம்புவாங்க. உயிர், அந்த உயிர் வந்து விரிஞ்சு இயங்க ஆரம்பிச்சதுன்னா மனம். மனம்ன்றது தனிப்பட்ட நிலையில் ஒன்றுமே கிடையாது. உயிர் வந்து விரியும் போது மனமாக இருக்குது. அதே உயிர் வந்து ஒடுங்கும் போது, அதாவது குறுகும் போது, இறுகும் போது, ஒடுங்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா அதுதான் வந்து உயிர் வந்து இதுவாக மாறிடுது. எது? அறிவாக மாறுது. அந்த அறிவு தான் கடவுள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அறிவே தெய்வமாக இருக்குது, அறிவே சிவம், அறிவே அன்பு, அன்பே சிவம் சொல்கிறாங்க. ஆனால் அறிவு தான் அன்பு, அன்பு தான் சிவம், சிவம் தான் கடவுள். ஸோ அறிவு வேறு அன்பு வேறு கிடையாது. அறிவு இருந்தால் தான் அன்பு வரும், அன்பு இருந்தால் தான் சிவம் வரும், சிவம் இருந்தால் தான் கடவுள் வரும். எல்லாமே அந்த வார்த்தையில் வந்து அடக்கம். ஸோ நம்ம வந்து மனசாலையும் கடவுளை உணர முடியாது. ஸோ எதால் உணர முடியும் அப்படின்னா உயிரால் தான் கடவுளை உணர முடியும். உயிருன்றது ஜீவாத்மா. அந்த ஜீவாத்மாவை வச்சு தான் பரமாத்மாவை உணர முடியும். அந்த உயிர் எதுவாக இருக்குது? அறிவாக இருக்குது. ஸோ கருத்திற்கு இசைந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உயிர் யாருக்கு இருக்குதோ அவன் அறிவால் அந்த இறைவனை வந்து உணர முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறார். சரி, அது கடைசியாக அவர் வந்து என்ன சொல்ல வராரு, அந்த எது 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 எதுன்னு சொல்கிறாருல, அது எதை குறிப்பிடுறாருன்றதை அவர் கடைசியில் சொல்கிறார். கண்டனவெல்லாம் மோன உரு வெளியதாகவும் கருதி அஞ்சலி செய்குவோம் அப்படின்னு வந்து முடிக்கிறார். அதாவது பரம்பொருள், பரம்பொருள் தான் ஆதி நிலை, முதல் நிலை, மூல நிலை அப்படின்னு சொல்லக்கூடிய பரம்பொருள் சிவம். அந்த சிவம் வந்து பரமாத்மா, அது வந்து அசைது, அது வந்து ஒரு சக்தி நிலை வருது, அதாவது ஒரு இயக்க நிலை. ஸோ சிவமும் சக்தியும் சேர்ந்து பஞ்சபூதங்கள் உருவாகுது. அந்த பஞ்சபூதங்கள்லேருந்து மனுஷன் வந்து உருவாகிறான். ஸோ இருப்பு நிலை என்று சொல்லப்படக்கூடிய மௌனம் தான் கடவுள். அந்த கடவுள் இயக்க நிலைக்கு வரும்போது உருவமாக வருது. அந்த உருவமும் உருவமற்றதும் சேர்ந்து உருவம், உருவம் இல்லாத தன்மையும் சேர்ந்த நிலைகளும் இருக்குது. ஸோ கடவுள் என்பது எதுனா இந்த பிரபஞ்சம் ஃபுல்லாக நீக்கமர நிறைந்திருக்கிறார், எல்லா உயிர்களிலும் நிறைந்திருக்கிறார், எல்லா பொருட்களிலும் நிறைந்திருக்கிறார். அவர் வந்து படைத்தல், காத்தல், அழித்தல் போன்ற வேலைகளை வந்து செய்து கொண்டிருக்கிறார். அவர் உருவமாகவும் இருக்கிறார், உருவமற்றும் இருக்கிறார், உருவமும் அருவமும் சேர்ந்த நிலையிலும் இருக்கிறார் என்பதை வந்து நம்ம உணர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லி தாயுமானவர் வந்து சொல்கிறார். ஸோ கடவுள் அப்படின்றத வந்து எவ்வளோ அழகாக தெளிவாக வந்து தாயுமானவர் தன்னுடைய கதையில் அந்த கடவுள் நிலைக்கு நம்ம அடையணும் அப்படின்னா நம்ம ஆன்மீகத்தில் ஒரு உயர்ந்த நிலைக்கு போனால் கடவுள்ன்ற நிலையை வந்து அடைஞ்சு கடவுளோட இரண்டரை கலக்கலாம். ஸோ ஆன்மீகத்தில் ஒருத்தர் வந்து உயர்ந்த நிலைக்கு போயிடுறார்ன்றதை எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா வந்து நீ சித்து வேலைகள் பண்ணுறது, மந்திரங்கள் பண்ணுறது, அந்த குங்குமம் வர வைக்கிறது, விபூதி வர வைக்கிறது, இதெல்லாம் வந்து சித்து வேலைகள். இது வந்து யார் வேணாலும் செஞ்சிடலாம். இதெல்லாம் செய்கிறவங்க வந்து சாமியார்கள், சித்தர்கள் அப்படிலாம் சொல்லவே கூடாது. எவன் ஒருத்தனுக்கு வந்து அமைதி, பொறுமை, நிதானம் இருக்குதோ அவன் வந்து ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலைக்கு போயிருக்கான் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அமைதி, பொறுமை, நிதானம் வந்துருச்சு அப்படின்னாலே அவன் ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையை அடைஞ்சிடலாம். அவன் வந்து அமைதி, பொறுமை, நிதானம் யாருக்கு இருக்கிறதோ அவன் ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலை இருக்கிறாருன்றதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஒருத்தர் என்ன பண்ணார், சித்தர் வந்து ஒரு இதுக்கிட்ட கிணத்துக்கிட்ட போயிட்டு தண்ணி குடிக்கலாம்னு சொல்லிட்டு போகிறார். அந்த கிணத்து படிக்கட்டில் ஒரு பையன் வந்து உட்காண்ட்ருக்கான். இவர் போய் தண்ணி எடுத்து குடிக்கும்போது ஒரு தேள் வந்து அவரை கொட்டிடுச்சு. உடனே ஐயோன்னு சொன்னோன்னா அந்த தேள் வந்து தண்ணியில் ஊந்துடுச்சு. ஐயோ தேள் வந்து சாவுற மாதிரி இருக்க துடிக்குதுன்னு சொல்லி இவர் அந்த தேளை காப்பாற்றுறதுக்காக திருப்பி கையில் வந்து தூக்குறாரு. திருப்பி கடிச்சிச்சு. ஐயோ கடிச்சு அப்படி உதறனோன்னு திருப்பி தண்ணியிலே ஊந்துடுச்சு. திருப்பி அவர் தூக்குறாரு, அது கடிச்சிருச்சு. ரெண்டாவது தடவை கடிச்சிருச்சு. ஐயோ கடிச்சிச்சேன்னு உதறாரு, தண்ணியில் விழுது. இவர் திருப்பி என்ன பண்ணுறாரு, மூணாவது தடவை வந்து தூக்கும் போது கடிச்சிருது. இதை தூக்கி போட்டோன்னே தரையில் விழுந்து அது ஓடி போச்சு. இதை வந்து அந்த பையன் வந்து பார்த்துட்ருக்கான். ஸ்ட்ரைட்டாக வரான். சாமி, நீங்கள் உங்களுக்கு நல்ல அறிவுலாம் இருக்குதுன்னு பார்த்தா நீங்கள் இப்படி இருக்கிறீங்க, அது ஒரு தடவை கடிச்சோடனே அதை தூக்கி போட்டு மிச்சி சாவடிச்சிருந்தா உங்களுக்கு இது மாதிரி வராதுல்ல, ஏன் அதை திருப்பி திருப்பி நீங்கள் அதை வந்து காப்பாற்றிட்டே இருந்தீங்க அப்படின்னு சொல்லி அந்த பையன் வந்து கேட்கான். அப்போ அந்த சித்தர் சொல்கிறாரு, நான் வந்து காப்பாற்றுறது இன்னொரு உயிர்கள் மேலே அன்பாக இருக்கிறது, அமைதியாக இருக்கிறது, பொறுமையாக இருக்கிறது, நிதானம் இருக்கிறது என்னுடைய தன்மை. ஆனால் தேளுன்றது வந்து அது கடிக்கக்கூடிய தன்மை அதுக்கு இருக்குது. அது அதோடைய குணத்தை வந்து எந்த ஒரு நிலையில மாற்றிக்கல. தன்னை வந்து காப்பாற்றுறாங்க, தன்னோட உயிரை காப்பாற்றுறாங்கன்னு கூட அதுக்கு தெரியாது. ஆனால் அதோடைய குணம் கடிப்பது, அது கடிச்சது. ஆனால் என்னுடைய குணம் காப்பாற்றுவது. ஸோ அது வந்து எதிரிகள் யாராக இருந்தாலும், நமக்கு எதிர்ப்பாக யாராக இருந்தாலும் அவங்களுக்கு நல்லது செய்யணுன்ற நிலையில் இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறார். இதே மாதிரி தான் வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, வாழ்க்கையில் ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலை போயிட்டவங்க வந்து அவங்கள அமைதி, பொறுமை, நிதானம் வந்துடும். நம்மளை சுற்றி இருப்பவர்களும் நமக்கு வந்து கெடுதல் செய்ய நினைக்க வேண்டும் என்று நினைப்பவர்களும் நமக்கு வந்து கெடுதல் செய்கிறாங்கன்னு தெரிஞ்சு கூட நம்ம அமைதி, பொறுமை, நிதானம் காத்துட்டு அமைதியாக வந்து அவர்களும் நல்லா இருக்கட்டும்னு நினச்சிட்டு போகிறாங்கல்ல, அவங்க தான் ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலை அடைந்தவர்கள். அவர்கள் தான் வந்து இறைவனுடன் கலப்பதற்கு தகுதி பெற்றவர்கள் என்பதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ தாயுமானவர் எவ்வளோ பெரிய ஒரு உயர்ந்த கருத்து கொண்ட பாடலை சொல்லியிருக்கிறார். இந்த பாடலை வந்து நம்ம திரும்ப திரும்ப படிப்போம். இன்னும் பல விஷயங்கள் அதில் உள்ள அர்த்தங்களை தெரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.